Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியா. ஒரு ஆயிரம் ரூபாய் முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான தொழில். இதுக்கு உண்டான இந்த ரா மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதை கொண்டு நீங்கள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இந்த தொழிலுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவைப்படாது, யார் வேணாலும் பண்ணலாம். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த தொழிலுக்கு வந்து அதிகமான காம்படிஷன் கிடையாது. நீங்கள் வந்து யா இதை உற்பத்தி பண்ணி ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். மார்க்கெட்டிங் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு எந்த ஒரு மிஷினும் தேவைப்படாது. உங்களுக்கு இடமும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு சிறிய இடம் இருந்தாலும் போதுமானது, அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்ன தொழில்னு எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் அதுதான் வந்து க்ரீன் சில்லி பவுடர். இந்த க்ரீன் சில்லியை கொண்டு பச்சை மிளகாய் கொண்டு ஒரு பவுடரை மேக் பண்ணி அதை சேல்ஸ் பண்ண போகிறீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு. இது வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில், அப்புறம் வந்து வீட்டு தேவைகளுக்கு சமைக்கும்போது இந்த க்ரீன் சில்லி பவுடர் தேவைப்படும். வந்து பெரிய பெரிய வந்து ஹோட்டல்ஸு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஷாப்பு, அப்புறம் இந்த சாஸ் ரெடி பண்ணக்கூடிய அந்த இடத்துல, இப்படி எல்லா இடத்துலையும் வந்து இது தேவையாக இருக்குது. இந்த க்ரீன் சில்லி பவுடரில் இந்த ஊட்டச்சத்து, நார் சத்து எல்லாமே இருக்குது. உடம்புல இருக்கிற கொழுப்பையே வந்து கரிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இந்த யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த க்ரீன் சில்லி பவுட்ரு. இது எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாயை மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஒரு கிலோ இன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா அல்லது நாற்பத்தஞ்சு ரூபா இதுக்கு இடைப்பட்ட ரேட்டில் தான் சேல் சேல்ஸ் ஆகிட்டுருக்குது. இப்போது ஒரு கிலோ நீங்கள் வந்து இந்த பச்சை மிளகாய் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு கிலோ பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இதை நீங்கள் வந்து ஹோல்சேல் கடையில் போய் இந்த பச்சை மிளகாயை நீங்கள் வாங்கிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கணும் தண்ணியில் தண்ணியால். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், அந்த பச்சை மிளகாய் நடுவில் வந்து ரெண்டாக நீங்கள் கட் பண்ணணும். அதுக்கு பிறகு நல்லா வந்து ட்ரை ஆகணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆன பிறகு வீட்டில் உள்ள அந்த மிக்சியில் கொண்டு நீங்கள் நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு வந்து பேக் பண்ணிக்கலாம். இது பேக் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூறு கிராமு, ஐம்பது கிராமு, கால் கிலோ, அரை கிலோ இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இந்த நூறு கிராம் வந்து ரொம்ப மூவிங்காக இருக்கும். ஐம்பது கிராம் கூட பேக்கிங் பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினாக நீங்கள் வந்து ஃபுட் லைசன்ஸ் தேவைப்படும். அந்த எஃப்எஸ்எஸ்சிஐ சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும். இதை நீங்கள் வந்து உங்கள் பிராண்ட் நேமில் கூட வந்து இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது சின்னதாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு கிலோ இந்த பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கிலோ பச்சை மிளகா தேவைப்படுது. ஒரு கிலோ பச்சை மிளகா நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு தோராயம் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரெண்டு கிலோவுக்கு தொண்ணூறுரூவா தேவைப்படுது. அப்புறம் வந்து அந்த பேக்கிங்கு பவுச்சு, பேக்கிங் கவரு, அப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட்டு சார்ஜு எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நூறுரூவா ஆகுதுன்னு நூறுரூவா வைங்க. அப்படி உங்களுக்கு இந்த சில்லி பவுடருடைய ரேட் நீங்கள் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து நூறு கிராம் நூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கிலோ வந்து ஆயிரரூபா கிட்ட வரும் உங்களுக்கு.
அப்போ பார்த்துங்க, நூறுரூபா நமக்கு ஆகுது. ஒரு கிலோ வந்து ஆயிரரூபானா உங்களுக்கு ஏறக்குறைய தொள்ளாயிரரூபா கிட்ட வந்து ப்ராஃபிட்டாக வந்து உங்களுக்கு ஆகுது. இந்த பச்சை மிளகா ரேட்டு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து உங்களுக்கு இது சில நேரத்தில் கம்மியாக கிடைக்கும், சில நேரத்தில் அதிகமாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் நீங்கள் கால்குல் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. இதை நீங்கள் இந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு ஆயிரரூபா அந்த ரேஞ்சுக்கு இல்லாமல் வந்து ஒரு ஏழ்நூறுபா எட்நூறுபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுனா ஒரு கிலோ ஏறக்குறைய நீங்கள் வந்து ஆயிரரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சேல்ஸ் பண்ணால வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு மூணாயிரம் ரூபாவது கிடைக்கும். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டலு, அப்புறம் வீட்டு தேவைகளுக்கு, இந்த இப்படி பல இடத்துல வந்து இது தேவையாக இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பாக எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிஃபிகேட் தேவைப்படும். நீங்கள் ஆன்லைனில் செய்கிறதுனா ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம்.